பெண்களுக்கான ஹிஜாப். ஆரம்ப கால மதீனாவில் பெண்கள் ஹிஜாப் அணியும் பழக்கமில்லாதவர்களாக இருந்தார்கள். அவர்கள் ஆண்களுக்கு மத்தியில் சென்று வருவார்கள். மதீனாவில் வாழ்ந்த இறை நம்பிக்கையாளர்கள் நிறைந்த இறை நம்பிக்கை கொண்டவர்கள். பெண்கள் விஷயத்தில் மிகவும் கவனமாக நடந்து கொண்டார்கள். இன்னும் முஸ்லிம்களுடன் வசித்து வந்த சில நயவஞ்சகர்கள் மற்றும் யூதர்கள் மூலமாக பெண்கள் விஷயத்தில் சில சங்கடமான நிகழ்வுகள் ஏற்படலாம் என்ற எதிர்பார்ப்பு இருந்தது. இந்த நயவஞ்சகர்கள் மற்றும் யூதர்கள் விஷயத்தில் அவர்கள் பெண்களிடம் ஏதாவது தகாத செயல்களை காட்டி இறைவனும் அதனை தடுக்காதிருந்தால் அது முஸ்லிம் சமூகத்தில் மிக பெரும் பாதகமான விளைவை ஏற்படுத்திவிடும் என்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கருதினார்கள். இந்த கருத்தை இறை தூதர் அவர்களிடம் எடுத்துக் கூறிய உமர் அவர்கள், பெண்கள் தங்கள் இல்லங்களிலேயே இருந்து கொள்வது நல்லது என்றார்கள். இன்னும் இறை தூதர் அவர்களின் மனைவிமார்கள் வீட்டை விட்டு வெளியே செல்லாது வீட்டிலேயே தங்கி இருக்க வேண்டும் என்றும், அவர்களது கண்ணியம் என்பது முஸ்லிம் சமூகத்திற்கு மிகப்பெரியதொரு மதிப்பு வாய்ந்தது என்றும் கூறினார்கள். உமர் அவர்களின் இந்த ஆலோசனையை கேள்விப்பட்ட இறை தூதர் அவர்களின் மனைவிமார்களில் ஒருவரான ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், உமரே, நீங்கள் இறை தூதருடைய உள்வீட்டு பிரச்சனையில் தலையிடுகின்றீர்கள். இறைச்செய்தி வகி எங்களது வீட்டிற்கு வருகின்றது, நீங்களோ உங்களது சொந்த கருத்தினை இங்கு கொண்டு வருகின்றீர்களே என்றார்கள். உமர் அவர்களின் கருத்தினை ஆதரித்து அவர்களை தட்டி கொடுத்த இறை தூதர் அவர்கள், இது விஷயமாக இறைச்செய்தி வரட்டும், முடிவெடுப்போம் என்றார்கள். இது விஷயமாக இறைச்செய்தியும் இறங்கியது. அந்த இறைவசனமானது, நபியே, உம்முடைய மனைவிகளிடம் நீங்கள் இவ்வுலக வாழ்க்கையையும் இதன் அலங்காரத்தையும் நாடுவீர்களானால் வாருங்கள், நான் உங்களுக்கு வாழ்க்கைக்கு உரியதை கொடுத்து அழகிய முறையில் உங்களை விடுதலை செய்கிறேன். ஆனால் நீங்கள் அல்லாஹுவையும் அவன் தூதரையும் மறுமையின் வீட்டையும் விரும்புவீர்களானால் அப்பொழுது உங்களில் நன்மையாளர்களுக்காக அல்லாஹ் மகத்தான நற்கூலியை நிச்சயம் சித்தம் செய்திருக்கிறான் என்றும் கூறுவீராக. திருக்குர்ஆன் அத்தியாயம் 33 வசனங்கள் 28 தொடக்கம் 29 வரை. இன்னும் ஒரு இறைவசனத்தில், நபியுடைய மனைவிகளே, உங்களில் எவரேனும் பகிரங்கமான மானக்கேடு செய்வாராயின் அவருக்கு வேதனை இரட்டிக்கப்படும். இது அல்லாஹுவுக்கு மிகவும் சுலபமேயாகும். அன்றியும் உங்களில் எவர் அல்லாஹுவுக்கும் அவனுடைய தூதருக்கும் வழிபட்டு நல்ல அமல் செய்கிறாரோ அவருக்கு நாம் நற்கூலியை இருமுறை வழங்குவோம். இன்னும் அவருக்கு கண்ணியமான உணவையும் சித்தம் செய்திருக்கிறோம். திருக்குர்ஆன் அத்தியாயம் 33 வசனங்கள் 30 தொடக்கம் 31 வரை. இன்னும் ஒரு இறைவசனத்தில், நபியின் மனைவிகளே, நீங்கள் பெண்களில் மற்ற பெண்களைப் போலல்ல. நீங்கள் இறையச்சத்தோடு இருக்க விரும்பினால் அந்நியருடன் நடத்தும் பேச்சில் நளினம் காட்டாதீர்கள். ஏனென்றால் எவன் உள்ளத்தில் நோய் தவறான நோக்கம் இருக்கின்றதோ அத்தகையவன் ஆசை கொள்ளுவான். இன்னும் நீங்கள் நல்ல பேச்சே பேசுங்கள். நபியின் மனைவிகளே, நீங்கள் உங்கள் வீடுகளிலேயே தங்கியிருங்கள். முன்னர் அஞ்ஞான காலத்தில் பெண்கள் திரிந்து கொண்டிருந்ததைப் போல் நீங்கள் திரியாதீர்கள். தொழுகையை முறைப்படி உறுதியுடன் கடைபிடித்து தொழுங்கள். ஜகாத்தும் கொடுத்து வாருங்கள். அல்லாஹுவுக்கும் அவனுடைய தூதருக்கும் கீழ்ப்படியுங்கள். நபியின் வீட்டை உடையவர்களே, உங்களை விட்டும் அசுத்தங்களை நீக்கி உங்களை முற்றிலும் பரிசுத்தமாக்கி விடவே அல்லாஹ் நாடுகிறான். திருக்குர்ஆன் அத்தியாயம் 33 வசனங்கள் 32 தொடக்கம் 33 வரை. மேற்கண்ட இறை வசனங்களின் வெளிப்பாடானது உமர் அவர்களின் கருத்தினை ஆதரித்து அதனை உறுதிப்படுத்துவது போல் அமைந்து விட்டது. மேற்கண்ட வசனங்கள் அருளப்பட்டதன் பின்னர், உமரே, நீங்கள் எதனை விரும்பினீர்களோ அதனை அல்லாஹுவும் உங்கள் விஷயத்தில் விரும்பிவிட்டான் என்று உமர் அவர்களை பார்த்து திரும்பிய இறைத்தூதர் அவர்கள் மேலும் கூறினார்கள். உமரே, மீண்டும் ஒருமுறை உமது நாவின் வழியாக அல்லாஹ் பேசியுள்ளான் என்று கூறினார்கள்.